என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று அதிகாரம் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீய சக்திகளை தகர்த்தெறிவோம். ஹிட்லரை பற்றி கேள்விப்பட்டிராதோர் இருக்க முடியாது. வரலாற்று பாடப்புத்தகத்தில் படித்திருக்க கூடும். கொடுங்கோலன் இவன். ஒரே சமயத்தில் 6 லட்சம் யூதர்களை ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்தவன். நாசிச கொள்கைகளை வலியுறுத்தி மக்களை நாசம் செய்தவன். ஹிட்லர் அரசாண்ட ஜெர்மனி தேசத்தில் பிரஸ்லூ என்னும் நகரில் பிறந்தவர் டைட்ரிஸ் போன்ஹோபர். சிறு வயதிலேயே இவருக்கு போதகராக வேண்டும் என்ற ஆசை இருந்து வந்தது. ஆயினும் ஆண்டவர் அழைத்தால் அன்றி இப்பணிக்கு செல்லக்கூடாது என்பதில் கவனமாய் இருந்தார். காலம் கனிந்தது. ஆண்டவரின் அழைப்பை உணர்ந்த இவர் பெற்றோரின் உதவியால் இறையியல் படிப்பை தொடர்ந்தார். பின்னர் முதுநிலை பட்டமும் பெற்றார். தாம் படித்த கல்லூரியிலேயே ஆசிரியரும் ஆனார். அப்பொழுது பரவி வந்த நாசிச கொள்கைகளை குறித்து ஆழமாக சிந்தித்தார். மக்களை தவறாக வழிநடத்தும் இப்போதனைகளை முறியடிக்க வீரம் கொண்டு எழுந்தார். நியோ முல்லர், மார்க்ஸ் என்பவர்களுடன் சேர்ந்து கொண்டு அக்கொள்கைகளை எதிர்த்தார். 1933ஆம் வருடத்திலிருந்து 1935ஆம் வருடம் வரை லண்டனில் ஜெர்மன் மொழி சபைகளின் போதகராக செயல்பட்ட இவர் தன் தாய் நாடாகிய ஜெர்மனிக்கு குறித்த காலத்தில் திரும்பினார். பல புத்தகங்களை எழுதி மக்களை விழிப்புணர்வின் பாதையிலே வழி நடத்தினார். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. ஹிட்லரின் சதிகளை முறியடிக்க மக்களை திரட்டினார். இதனால் இவர் பெரும் துன்பத்துக்கு உள்ளானார். மறைவாக தங்கியிருந்து கிறிஸ்துவின் தொண்டர்களை பலப்படுத்தினார். ஆயினும் இவர் தங்கியிருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. 1943ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். கிறிஸ்துவின் விசுவாசம் தன் கொள்கைகளை வலியுறுத்தியதை விரும்பாத அதிகாரிகள் 1945ஆம் ஆண்டு இதே நாளில் இவரை தூக்கிலிட்டனர். எனினும் இவர் பற்ற வைத்த சிந்தனைகள் இன்றும் எரிந்து கொண்டிருக்கின்றன. அன்பரே, தீய சக்திகளுக்கு எதிராக நம்முடைய குரல் என்னவாயிருக்க முடியும்? தேவனோடு ரகசியமாய் நடக்க கற்றுக்கொண்டவன் தனது துன்பங்களை விளம்பரம் செய்வதில்லை. வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்பவரின் வார்த்தைகள் இது. ஆண்டவரே, தீய சக்திகளை தகர்த்தெறிந்து உம்மோடு வாழ என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.